ஹலோ மக்களே, இன்றைக்கி பர்வதமலைக்கு போகலான்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஸோ மலையே உருவமாக நிற்கிற அண்ணாமலையாரை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு வந்துட்டோம். திருவண்ணாமலையிலேருந்து ரெண்டு வழியாக தென்மாதிமங்கலம் வரலாம். ஒன்று பஸ்ஸில் வரலாம், டேரெக்டாக பஸ் இருக்குது, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா கலசப்பாக்கத்துலேருந்து செங்கம் போகிற பஸ் வரும் போலூர்லேருந்து. அந்த பஸ்ஸில் ஏறிங்கன்னா நீங்கள் தென்மாதிமங்கலத்தில் இறங்கிக்கலாம். இங்கே வந்துட்டு கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்கள் எல்லாமே இங்கேயே இருக்கும். இங்கேயே வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். விபூதி, அப்புறம் வில்வம் தழை இங்கே இருக்குது. நான் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டேன் வில்வம் தழை. விபூதி மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலான்னு வந்துட்டோம். இதுதான் அடிவாரம். பார்க்கிங் ஃபுல்லாக இங்கேயே இருக்கும். வண்டியெல்லாம் இங்கேயே விட்டுட்டு இங்கேருந்து நடந்து போனாக்கா உள்ளே வந்து வீரபத்ரர் கோவில் வரும். அங்கே வந்து 24 மணி நேரமும் அன்னதானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நாங்களும் அங்கே தான் அன்னதானம் நல்லா சுட சுட சாமிகள் கஞ்சி கொடுத்தாங்க. கஞ்சி அப்புறம் ஊறுகாய் இதை சாப்பிட்டுட்டு கரெக்டாக 9:40 மணிக்கு நம்ம கீழே இருந்து மலை ஏறலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாங்க அப்படியே மல்லிகார்ஜுனரை தரிசிச்சுட்டு வரலாம். நாங்கள் வந்து நைட்டில் போகிறோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெகுலராக போகிறவங்க தான், மாதம் மாதம் போகிறவங்க. அவங்க எல்லோரும் நைட்டில் ஏறி இறங்கிடுறாங்க. காலையில் வீட்டில் போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். வீட்டு எதிர்க்கவே நாங்கள் டெய்லி தூங்கி எந்திரிச்சாலே பர்வதமலையில் தான் முழிக்கணும். ஆனால் இத்தனை வருஷமாக வரல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் பர்வதமலைக்கு ஏறலான்ட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் 3 பேர் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸில் கூட வேலை செய்கிறவங்க. இன்னொரு கொலீக்ஸ் ஃபுல்லாக எல்லாம் வெளியிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்கள கூட தான் மலை ஏறலான்னு வந்திருக்கோம். இங்கே அடிவாரம் வந்து மலை ஏறத்துக்கான அந்த பாதைகள் போட்டிருக்கிற அடிவாரம் அங்கே வந்துட்டோம். ஆனால் பயங்கரமாக இருக்க போகுது நைட்டில் போகிறது. பகலில் ஏறினா அந்த இயற்கை காட்சிகள்லாம் பார்த்துட்டே போகலாம். பட் ஆனால் என்ன ஒரு ஆபத்து அப்படின்னாக்கா, பகலில் வந்தால் நம்ம எல்லாமே பார்த்துட்டு ஏறலாம். இப்போ ஃபுல்லாக நைட்டில் ஏறதால நம்ம கையில் ஒரு டார்ச் இருந்தே ஆகணும். டார்ச் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி. ஸோ மொத்தமாக நாங்கள் மலை ஏறுறதுக்கு வந்து 4 மணி நேரம் ஆச்சு.
மூச்சு வாங்குதப்போ.
1 மணி நேரம் 1 மணி நேரம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு ஏறின அந்த பாதை வந்த இடம் வந்து 1 மணி நேரம் ஆச்சு.
இப்போதாங்க ஆச்சு 3 மாசமா.
சிமெண்ட்டு சாலை மாதிரி படிக்கட்டு போட்டு ஏறத்துக்கு மொத்தம் 1293 படிக்கட்டுகள் இருந்தது. அந்த படிக்கட்டு ஏறத்துக்கு எங்களுக்கு கரெக்டாக 1 மணி நேரம் ஆச்சு.
எல்லாரும் மொத கடைக்கு வந்துட்டுமா?
அது இல்லாமல் அந்த படிக்கட்டிலேருந்து மலை ஏறினா ஃபுல்லாக பாறைகள் தான், பாறைகள், மண் சரிவு, அந்த வழியாக தான் நம்ம போனோம். அது மேலே ஏறி வந்து தென்மாதி மங்கலம் கடலாடி வழி வந்து ஜாயிண்ட் ஆகும். அங்கே வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அங்கேருந்து கடப்பாறை பாறை அடி போகிறதுக்கு ஒரு 1 hour ஆயிடுச்சு. கடப்பாறை பாறையிலேருந்து மேலே கோயில் போகிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆச்சு. ஸோ மொத்தம் 3.75 மணி நேரம் சாமி மலை ஏறுறதுக்கு.
தம்பிங்க பின்னாடி வந்தாங்க, எங்களுக்கு முன்னாடி போகிறாங்க.
சாமி பார்க்குறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம். சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே வந்தோம்.
நாங்கள் உங்களை வந்து மேலே பிடிக்கிறோம்பா.
இந்த சின்ன பசங்க வந்து கீழே வந்துட்டு இருந்தாங்க, எங்களுக்கு பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் நடக்க நடக்க எங்களுக்கு முன்னாடி வந்து பிடிச்சிட்டாங்க. நிறைய வேகமாக போயிட்டே இருக்காங்க. ஆனால் இதில் என்ன முன்னாடி இருக்குன்னு நமக்கு தெரியாது. வெறும் லைட்டு டார்ச் மட்டும்தான். கீழே பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்த வழி வந்து பகலில் பார்க்கும்போது க்ளீனாக தெரியும். இப்போ வெறும் லைட் மட்டும்தான் தெரியும். லைட்டை வச்சு நம்ம எவ்வளோ மலை ஏறி இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். போகிற வழியில் அங்கங்கே கடைகள்லாம் இருக்குது. நம்ம எங்கே டயர்டாகி உக்காடுறோமோ அந்த இடத்துல ஒரு கடை இருக்குது. அது எப்படின்னு தான் தெரியல. இல்லை ஒரு வேளை கடை வைக்கிறவங்களாம் இதுக்கு முன்னாடி ஏறி இவ்வளோ ஆனால் டயர்டாகிடுதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே கடை வச்சுருக்காங்களான்னு தெரியல. இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. தண்ணி பாட்டில் கீழே 20 ரூபா, மேலே போக போக 5 5 ரூபா 10 10 ரூபா ஏறிகிட்டே இருக்கும். ஸோ ஏன்னா அவங்களும் மேலே எடுத்துகிட்டு வந்து விற்கிறதால ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. ரெண்டு சைடும் காடு தான். மேலே மலை ஏறிட்டுருக்கோம்.
கடைசி கடை மொத்தம் 3 கடையா 4 கடை.
பகலில் வந்து தான் இன்னும் நல்லா இருந்திருக்கும். நைட்டில் வர்றதால எதுக்காக நைட்டில் வந்தாங்க அப்படின்னா எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ பகலில் போயிட்டு வந்தால் டைம் இருக்கான்றதுக்காக தான் நைட்டில் போயிட்டு நைட்டில் ஏறிட்டு ஞாயிற்றுக்கிழமை போய் சண்டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு மண்டே வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நாங்கள் ஒரு 3 பேர் ஃபஸ்ட் டைமு. மீதி எல்லாம் மாதம் மாதம் வரவங்க தான். நெக்ஸ்ட் டைம் சொல்லியிருக்காங்க பகலில் ஏறலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இதுதான் சாரி, ஏற்கனவே 1293 சொல்லியிருப்பேன்.
மொத்தம் படிகள் 1263.
இப்போ 1263 படிக்கட்டுகள் தான் இருக்கான்.
அதுக்கப்புறம் படியாக தான் வருது.
இதுக்கப்புறமா எல்லாமே இந்த மாதிரி பாறைகள் தான். இந்த பாறையெல்லாம் ஏறணும். போகிற வழி எல்லா இடத்துலையும் பெயிண்டில் வந்து ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க.
இதுக்கப்புறம் தான் ஒழுங்காக பார்த்து ஏறணும். கை கால்லாம்
ஏன்னா வழி தெரியாத எங்கன்னா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நம்ம இந்த மலையில் பொறுத்த வரைக்கும் நம்ம வழி தெரியாமல் எங்கன்னா போயிட்டாக்கா சித்தர்கள் வந்து பைரவர் வழியாக நம்மளுக்கு வந்து வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவாங்க.
கூழாங்கல் பாறையும் அது பேர் தான்.
பட் ஆனால் நிறைய பைரவர்கள் வழி நெடுங்க இருக்குங்க, அங்கங்கே படுத்துட்ருக்குங்க. ஸோ கடைசியாக இங்கே மேலே வந்து ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. அந்த மண்டபத்தாண்ட வந்துட்டோம். ஃபஸ்ட்டு முருகர், வள்ளி, தெய்வானை அவங்கள தாண்டிட்டு இப்படி போனாக்கா உள்ளே வந்து லிங்கங்கள் இருக்குது உள்ளே பார்க்குறதுக்கு. அந்த லிங்கங்கள் தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே போகலாம்.
லாஸ்ட்டாக டிசம்பர் மாதம் சபரிமலை மலை ஏறினது. அதோட இப்போ தான் ஒரு 4 மாதம் கழித்து திரும்பவும் பர்வதமலை ஏறுறோம். ரொம்ப மூச்சு வாங்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப மூச்சு வாங்குனது எப்போனாக்கா கேதார்நாத் போகும்போது தான். ஏன்னா ஃபுல்லாக ஸ்னோ, ஐஸு, அதே மாதிரி -1 டிகிரியில் போயிருக்கேன். அப்போ வரும்போது ரொம்ப மூச்சு வாங்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் கேதார்நாத்தில் இருந்த போனதுக்கப்புறமா இப்போ தான் வந்து நம்ம பர்வதமலை ஏறும்போது மட்டும்தான் ரொம்ப மூச்சு வாங்குது.
வில்வ மரம்
சபரிமலை போகும்போது கூட இந்த அளவுக்கு மூச்சு வாங்கலை, அந்த மாதிரி இருந்தது உங்களுக்கு.
இது வில்வம் இல்லையா? இன்னும் பெருசாக இருக்கும் இலை அது. ஆஹா, இன்னும் பெருசாக இருக்கும் இலை, வில்வ இலை.
2 கிலோமீட்டர்.
இதுலயே மண்ணு தூக்கின்னு வந்து வளரு, இதுலயே மண்ணு தூக்கின்னு போயிடுது வளரு. இது மேல கட்டும் போது
அண்ணாமலையார் வெள்ளை வெள்ளையாக லைட்டு தெரியுது பாருங்க. அதான் வந்த வழி. இப்படி போய் இப்படி போய் இப்படி வந்து பாதி வேலைன்னுங்கிறோம்.
சரிங்க.
ஆ
முன்னாடி போகிற ஃபோட்டோ எடுங்க.
எப்படிப்பா கேஸ் தூக்கணும் வரப்பா?
அப்படியே காலி எடுத்துன்னு வந்துடுவோம்ப்பா. அதுக்கப்புறம் இது ஃபில் பண்ணலாம்.
தென்மதிமங்கலம் கடலாடி வழி.
ஆமாம்ப்பா, ரெண்டு வழி இருக்குப்பா.
ஆசிரமம் பார்த்துக்கா.
ஆமாம் ஆமாம், இந்த பக்கம் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குங்கப்பா.
இப்போ நம்ம வந்தது தென்மாதிமங்கலம் வழி.
இப்போ
இந்த பக்கம் போனால் கடலாடி வழி.
ஆமாம், இப்படியா?
ஆ,
எந்த பக்கம்?
வீடு
அந்த சண்டை பிடிச்சி
பார்த்து அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு வந்து ஈவினிங் தான் தரேன்.
மண் அரிச்சு வரக்கூடாதுன்ட்டு தடை போட்டு வச்சுக்கிறாங்க.
அது இப்படி இப்படி பண்ணக்கூடாது ராமராஜ் ராஜேஷா ராஜ் வினோத்து சோறு கட்டணும்.
ஆ, சேவர் கட்டணும் நம்ம என்ன எடுக்கிறது?
இது நீட்டாக கம்பி இருந்தது தான், நாலு அடைவில் போயிடுச்சு.
ஆ திருப்பதி மலையில் இருக்கிறாண்டா.
என்னடா இது?
இதுதான் லிங்கம் இருக்கும்.
எங்கப்பா
தூராரா?
நம்ம பார்க்காம போனால் எப்படிப்பா?
ஏய் மல்லிகார்ஜுனரா?
மல்லிகார்ஜுனர்.
எந்த பேர் இருந்தாலும் நம்ம எல்லாம் சிவன் தான்டா.
எல்லாம் அண்ணாமலையார் தான்.
போலாம், பார்க்க முடியாது. அதெல்லாம் அருவியப்பா. சிவனை தொட முடியுமா அந்த வேற அவரை?
இங்கே எல்லா சிவனையும் சொல்லலாம்.
அது போதுமே, வேற எந்த இடமும் தேவையில்லை எனக்கு.
வாங்க வினோத், வாங்கய்யா.
நீங்கள் எத்தனை கட்டிங்க, நீங்கள் தான் உள்ள இருக்கிறாப்பா.
அண்ணா, உங்க திருக்கடையூர் அந்த ஊர்ல வந்து பார்த்தோன்னா
மேகங்கள் அப்படியே எங்களை தவழ்ந்து போகுது.
சிவன் பார்வதி
எப்படி போகுது பாரு.
இவங்க நாங்கள் மட்டும் தான் உருவமாக இருப்பாங்க.
அதான்டா திருக்கடை. என்ன கல்லை கட்டி கல்லை வந்து ரொம்ப
ஆ ஆ, வீடு கட்டணுன்ட்டு கல் கட்டி வச்சுருக்காங்களா?
பனி போகிறது தெரியுதுல்ல உங்களுக்கு? எனக்கு தெரியுது. பாருங்க எப்படி போகுது பாருங்க.
வாப்பா மேலே இன்னும் சூப்பராக தெரியும். வாப்பா
ஒன்றுமே தெரிலங்க.
இங்கே நின்று வீடியோ எடுத்துக்கலாம். வாப்பா.
அதோ வந்துட்டேன். கடப்பாறை பாறை என்ன வந்துட்டோம். இதில் தான் பிடிச்சிட்டு மேலே ஏற போகிறோம். மேலே பனி ஃபுல்லாக மூடிடுச்சு மேலே.
ஆ ஆமாம் ஆமாம், போன டைமே பச்சை பசல் தான் இருந்துச்சு. இந்த டைம் தான் காஞ்சிட்டு இருந்துச்சு ஃபுல்லாக.
ஜுரம் குறையும். 12 மணி தான் ஆகுது. ஜுரம் குறையும். இன்னொரு ரெண்டு பிஸ்கட் இருந்தால்
வேறு
ஏய் சாப்பிடாதுப்பா, நீ ஒன்றா குத்து போறியா?
குடுறா சாப்பிடுவேன்.
இது கொஞ்சம் தூரம் அப்படி தான் இருக்கும் சார்.
நான் தான் சாப்பிடாதுன்னு சொல்கிறேனே, அனுபவத்தில் தான் சொல்கிறோம்.
சரி பாப்போம்.
தம்பி பின்னாலே, தம்பி ஃபஸ்ட்டு ஏற்றோம், நீங்கள் அவங்க பின்னாலே ஏறுங்க.
இந்த அந்த முறுக்கு போட்டி போட்டு போலாமா? என்கிட்ட இருக்குது.
இந்த கடப்பாறை பாறை ஏறும்போது மட்டும் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும்.
என்ன பண்ண நமக்கெல்லாம் வருவாங்க போயிட்டாங்க.
ரெண்டு சைடும் கடப்பாறை மட்டும் குத்தி வச்சுருப்பாங்க. பாறையில் ஹோல்ஸ் போட்டு ஸ்டீலை உருக்கி ஊற்றி வச்சுருப்பாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் கையில் பிடிச்சிட்டு ஏறினாலே போதும். கீழே பார்க்காம ஏறிட்டாலே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பகலில் ஏறினா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இயற்கை காட்சிகளும் சரி, மலையை பார்க்குறதுக்கும் சரி, சுற்றி மலை, இந்த ஆகாயத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். நைட்டில் போனதால் எதுவுமே தெரியல, வெறும் பாறைகள் மட்டும் தான் இருந்தது. கம்பி பிடிச்சிட்டு மேலே ஏறுறது மட்டும் தான் தெரிஞ்சுது. கீழே ஒன்றுமே தெரியல, மேலே எதுவும் தெரியல. கம்பி, பாறை, கடப்பாறை இது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதனால் ஈஸியாக ஏறிட்டோம் நைட்டில் ஏறத்தால். ஆனால் அதே பகலில் வந்தால் ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்கும். நைட்டில் ஏறும்போது தான் பக்கத்தில் பள்ளம் இருக்கா இல்லை மேடு இருக்குதா என்னான்ட்டு ஒன்றும் தெரியல. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் ஆபத்து தான் நைட்டில் ஏறுறது. பட் ஆனால் அலுப்பு தெரியாமல் ஏறிடலாம். பகலில் வந்து வெயில் இருக்கும், நைட்டில் வெயில் கிடையாது, சில்லுன்னு இருக்கும். நம்ம ஏறி வர அந்த டயர்டு தெரியாது.
ராஜேஷு,
இந்த கடப்பாறை பாறைக்கு முன்னாடி வர வரைக்கும் கொஞ்சம் டயர்டாகி வர வரைக்கும், இங்கே வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி,
இது மேலே ஏறிட்டாக்கா சாமி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுலேயே வந்துடுவோம் நம்ம. வாங்க மேலே ஏறலாம்.
சரவணா
இருங்க இருங்க.
லெஃப்ட் சைடில் இருக்கும் பாருங்க.
லெஃப்ட் சைடில் இல்லை,
லெஃப்ட் சைடில் இருக்கும் பாருங்க,
அந்த வேல் மாதிரி சின்னதாக இருக்குது.
சின்னதாக இருக்கும் பாருங்க.
அந்த உங்க ரைட் ஹேண்டுக்கு மேலே இருக்கு வேல் மாதிரி சின்னது.
பனி மூட்டமாக இருக்குது. கீழே இறங்கியிருந்தாங்கிறாங்களா? யாரும் இல்லை. நம்ம கீழே
யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் சன்ரைஸ் பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுவாங்க.
ம்
எதுக்கு
துரு பிடிக்காது. இல்லை
எவ்வளோ பெயிண்ட் அடிப்போம், வழுக்கி அடிக்கும் கையை.
இல்லை இல்லை,
பெயிண்ட் அடிக்கக்கூடாதுங்க. பெயிண்ட் அடித்தாக்கா இதுவாகிடும்.
துரு பிடிக்குது பாரு உனக்கு. இல்லை வீக்கா
ம்
பெயிண்ட் அடிக்கணும் அப்பப்போ. அந்த முலாம் பூசுறதுல ரயில்வே தண்டவாளத்தை அடிக்கிறாங்களே, அது அடிக்கணும்.
ம்
இங்கே ஒரு லெஃப்ட் நெட் வரும், அது தாண்டினா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
ம் ஆ. கோட்டை வாசல் மாதிரி பர்வதமலைக்கு வாசல் வந்துட்டோம்.
திடீர்னு மழை இருந்துச்சுன்னா இங்கே வந்து வண்டிக்கலாம்.
கடப்பாறை பாறை ஏறி ஆகாய அதுக்கிட்ட வந்துக்கிறோம்.
அந்த காலத்துக்கு இங்கேயும் 1000 வாங்கிட்டு போகிறோம்.
ம்
ம் பகலில் பார்த்தா சூப்பராக இருக்கும்.
இந்த கடப்பாறை பாறை ஏறி மேலே வந்ததுக்கப்புறமா இங்கேருந்து படிகள் இருக்குது கோயில் போகிற வரைக்குமே. கீழே மேலே கீழே போட்டிருந்தா படிக்கட்டு மாதிரியே இங்கே வந்து ஜல்லி ஊற்றி வச்சுருக்காங்க. அதே மாதிரி வழிகள் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இருந்து கோயில் போகிற வரைக்குமே நல்லா படி மாதிரியே போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் நட்டாக இருக்குது கொஞ்சம் ஏறுறதுக்கு, பார்த்து தான் ஏறணும். பகலில் வந்தால் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஸோ இரவுலாம் அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் கொடுத்து தான் வச்சுருக்கணும். மல்லிகார்ஜுனரை பார்த்துட்டு இன்றைக்கி கீழே இப்பயே நைட்டு கீழே இறங்க போகிறோம். நைட்டு இங்கேயே தங்கிட்டு சன்ரைஸ் பார்த்துட்டு இறங்கலான்ட்டு இருந்தோம். பட் அந்த டைமுக்கு 1 மணிக்கு தான் நாங்கள் சாமியை பார்த்தோம் மேலே. ஸோ அதனால் டைம் இருக்குமா இல்லையான்ட்டு தெரியாததால் சரி போயிட்டு நாளைக்கு சண்டே வேறு, அதனால் வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நைட்டோட நைட்டாக கீழே இறங்கிட்டோம்.
அடிச்ச ஒன்றும் தெரில, லைட்டாக தெரியுது.
சாமியை பார்த்துட்டு கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு சாமி பார்க்குறதுக்கு.
வெளிச்சம் இல்லாமல் நந்தி மட்டும் தெரியுது.
மேலே போயிட்டு சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கிட்டோம். ஏறுறதுக்கு 4 மணி நேரம் ஆச்சு, இறங்குறதுக்கு 3.5 மணி நேரம் ஆச்சு. சாமி மேலே பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். வாங்க உள்ளே போயிட்டு சாமியை பார்க்கலாம். இந்த இடம் வந்து மேலே வந்து ஒரு லைட்டு வச்சுருப்பாங்க. நைட் ஆனால் இந்த டவரில் எரியிற மாதிரி ரெட் கலர் லைட் எரியும்.
தண்ணி மேகத்தில் மேலே ஏறிட்டோம் கோயில் மேலே.
எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாக்கா டெய்லி தெரியும் அந்த லைட்டு. ஒரு 6:30 மணிக்கு மேலே ஆனாலே லைட் எரியும்.
ஏறணுமா?
ஏன்னா வீட்டிலேருந்து எழுந்துச்சி வெளில வந்து பார்த்தாலே மாடி மேலேருந்து பர்வதமலை தான் தெரியும். அந்த மலை மேலே எரியிற லைட்டு எங்கள் வீட்டுக்கு வரைக்கும் தெரியும். காலையில் தூங்கி ஏந்திச்சதுக்கப்புறமே இந்த மலை மேலே தான் கண்ணை முழிச்சு பார்ப்போம். ஆனால் இத்தனை வருஷமாக வராமல் இப்போ தான் வந்திருக்கிறோம். இங்கே இருக்குது பர்வதமலைக்கு இப்போ தான் வரணுன்ட்டு இருந்திருக்கு.
ஸோ இதுக்கப்புறம் எத்தனை வாட்டி வர்றோன்றதை கண்டினியூஸாக பார்த்து வரலாம். மேலே வந்ததுக்கப்புறமா ரொம்ப பனி மூடிடுச்சு. ரொம்ப எதிர்க்க பக்கத்தில் யார் இருக்கான்னான்ட்டு எதுவுமே தெரியல. ஃபுல்லாக மூடி போச்சு. லைட்டு அடித்தாலும் எதுவும் தெரிய மாட்டேங்குது. இது மேலே இருக்கிற அந்த மண்டபம், அது அன்னதான மண்டபம், அது எதுவுமே தெரியல. பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோவிலே தெரியல. அப்படியே மேலேருந்து படியில் மேலே ஏறிட்டு கோவிலில் வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது. நாங்கள் போயிட்டு சாமி பார்க்கும்போது மேலே வந்த பக்தர்கள் எல்லாமே பக்கத்துலேயே இங்கேயே படுத்துட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக வழியிலே வெளியில் போகிறதுக்கு இடம் இல்லை. சாமியாண்ட போகிறதுக்கு அந்த டவர் லைட் பாருங்கள் எப்படி தெரியுது. கரெக்டாக நைட்டு வந்து 12:50. நாங்கள் உள்ள சாமி பார்க்கும்போதெல்லாம் 1 மணி. போயிட்டு வந்து இங்கே படுத்துட்டு காலையில் ஏஞ்சி போகலான்னு பார்த்தோம். ஆனால் முடியல. சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். இதுதான் வெளியில் வர வழி. இது சாமியை பார்த்து முடிச்சுட்டு இந்த வழியாக தான் வெளியில் வரணும். வந்து பார்த்துட்டு நான் எடுத்துகிட்டு போன வில்வத்தழை அதை மட்டும் தான் என்னால் பூஜை பண்ண முடிஞ்சது. அதே மாதிரி அங்கே வாங்கின விபூதி எங்கே இருக்குன்னு தேடு தேடுன்னு தேடினோம், கிடைக்கல. ஸோ அதனால் வில்வத்தழையை மட்டும் மல்லிகார்ஜுனருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த விபூதியை மட்டும் எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு போன மிச்சரு அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு கீழே இறங்கலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் மேலே இருந்தோம்.
சாமியை பார்த்துட்டு அதான் சாப்பிட்டோம்.
தண்ணியெல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் மட்டும் ஒரு பாட்டில் தண்ணி வச்சுட்டு இருந்தேன் பேக்கில். போகிற வரைக்குமே அதுதான் யூஸ் ஆச்சு. இவங்க தான் நாங்கள் மொத்தமாக வந்த எங்களோட குரூப்ஸ், பர்வதமலைக்குன்னு வந்த நாங்கள்.
அங்கே பாருங்கல்ல. போட்டலாம் பட்டர்ஃப்ளை.
இதுதான் மொத்தமாக நாங்கள் எல்லோரும் இருப்போம். அதில் பார்த்துட்டு கீழே இறங்கும்போது தான் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஏறதை விட கடப்பாறை பாறை இறங்குறது தான் ரொம்ப பயமாக இருக்கும் போல இருக்குது.
ம்
அந்த மாதிரி வழியாக இருந்தது இறங்கும்போது. ஸோ நெக்ஸ்ட் டைம் யாருன்னா அங்கே பர்வதமலை வரவங்க பகல் டைமில் வாங்க, அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும். இருட்டில் வந்தாக்கா ஒன்றுமே தெரியாது, சாமியை மட்டும் பார்த்துட்டு இறங்கிடலாம். ஸோ பகலில் வாங்க பர்வதமலைக்கு. அதே மாதிரி பர்வதமலைக்கு வரவங்க வந்து ரொம்ப வெயிட் எடுத்துகிட்டு வராதிங்க. ஏறுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், இறங்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். நான் அப்படி தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் பேக்கை. என்னால் ஏறவே முடியல. என்னோடய ஃப்ரெண்டுங்க தான் போகும்போது எடுத்துகிட்டு போனார், வரும்போதும் பேக் எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம் ம் அதே பேட்டு தான்.
ஆனால் அந்தளவுக்கு வெயிட் இல்லாமல் வாங்க. தண்ணி பாட்டில் மட்டும் எடுத்துங்க.
இல்லை சிங்கிள்.
அப்படியும் உங்களால் முடியலனாக்கா போகிற வழியில் அங்கங்கே கடைகள் இருக்குது, அங்கங்கே தண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், முன்னாடி இது பின்னாடி இது.
என்ன ஒன்று காசு தான் அதிகமாக இருக்குது. வெயிட் தூக்க முடியாது அப்படின்றவங்க தண்ணி பாட்டில் அங்கங்கே வாங்கிக்கலாம். கடைங்கள்லாம் இருக்குது மேலே ஏறுற வரைக்குமே. நம்ம கீழேருந்து ஏறிட்டு எங்கே நமக்கு வந்து அலுப்பாக இருக்குது, கொஞ்ச நேரம் நிற்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு கடை இருக்குது. அதே மாதிரி சாமியை பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். எங்கே ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே என்ட்ரன்ஸ் அண்ட கீழே இறங்கிட்டு நம்ம வண்டி அங்கே விட்டுட்டு இருந்தோம். வண்டியை எடுத்துக்கிட்டு கீழே வரும்போதெல்லாம் கரெக்டாக 5 மணி 5:10 ஆயிடுச்சு. இங்கே கோவிலாண்ட வந்துட்டோம். இப்பயும் அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி எதிர்க்க போகிறவங்க வந்து ஒரு 3 மணி வரைக்கும் ஏறினாங்க. அதுக்கப்புறமா யாருமே இல்லை. ஏன்னா மேலே ஏறும்போது கரெக்டாக சூரியனை போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக கரெக்டாக ஏறியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கப்புறமா பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இல்லை. இங்கே தான் பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி ரூம்ஸும் இருக்குது. இங்கே வந்துட்டு தங்குறவங்களும் நைட் தங்கலாம். தங்கிட்டு சாமியை பார்த்துட்டு கிளம்பலாம். நாங்கள் சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வண்டி எடுத்துக்கிட்டு காலையில் விடிஞ்சிடுச்சு. மேலே எப்படி இருக்குது பாருங்கள் மலை. அதுக்குள்ளே அந்த மேகங்கள்லாம் மூடிட்டுருக்கு.